அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இன்றைய சூழலில் மண் பயனுற வேண்டும், இயற்கை சூழல் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் நம்மில் பலர் செயல்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் மண்ணுக்கும் மனிதனுக்கும் கேடு விளைவிக்காமல் தேங்காய் ஓட்டினை செதுக்கி குழம்பு கரண்டி, தேநீர் கோப்பை, தண்ணீர் ஊற்றி பாதுகாக்கும் கலன் என மாற்றி யோசித்து வடிவமைத்து வருகிறார் சென்னை மாதவரத்தை அடுத்த சின்ன மாத்தூரை சேர்ந்த கமல் அவர்கள். இது மட்டுமல்லாமல் பாரம்பரிய வீடுகள், மோட்டார் சைக்கிள், ஆட்டோ என வீடுகளில் அலங்காரப் பொருளாக வைக்கும் விதமாகவும் வடிவமைத்து வருகிறார். மேலும் தன் வீட்டின் பின்புறம் சிறிய தோட்டம் அமைத்து கீரைகள் மற்றும் பாரம்பரிய காய்கறிகளை பயிரிட்டு வருகிறார். மாட்டு சாணம் மூலம் இயற்கை எரிவாயு கலன் அமைத்திருக்கிறார். இப்போது இவரை சந்திப்போம்.
வணக்கம், என்னுடைய பேர் கமல். இந்த ஊரடங்கு காலத்தில் எல்லாருமே வீட்டில் முடங்கி இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாத நேரத்தில் ஒரு ஐயாவோட தேங்காய் சிரட்டையில் செஞ்ச ஒரு பொருள் பார்த்தேன். தொலைக்காட்சியில் வந்திருந்தார். சாதாரணமான சில விஷயங்கள் செஞ்சுருந்தார். அவங்க குழந்தைக்கு தேவையான பொருட்களை நானே செஞ்சு கொடுக்குறேன் வீட்டில் இருந்து அப்படின்னு சொல்லியிருந்தார். அது எனக்கு ரொம்ப கவர்ந்தது. அது அது அதில் நிறைய இயற்கைத்துவம் கடந்தது. அதெல்லாம் நான் பார்த்துட்டு சரி நம்ம இது மாதிரி நம்ம பண்ணால் என்ன அப்படின்னு நினச்சி 2-3 பேர்கிட்ட பேசினேன். தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி ஒரு சின்ன முயற்சி பண்ணதில் ஒரு கப்பு மட்டும் தயார் பண்ணேன். முதல்ல ஒரு தேநீர் குவளை தயார் பண்ணி எங்கள் அமைப்பில் உள்ளவங்கக்கிட்ட நான் காட்டினேன். இது மாதிரி நான் குவளை தயார் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 விதமான குவளை பார்த்து செஞ்சுருந்தேன். அப்போ ஒரு நண்பர் வந்து இன்னொருத்தர் பண்ண ஒரு சைக்கிள், அந்த மிதிவண்டி எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காட்டினார். இது மாதிரி பண்ணியிருக்காங்க, அதை நீங்கள் பண்ண என்ன அப்படின்னு கேட்டார். அவர் சொல்லி ஒரு 2-3 மணி நேரத்தில் நான் அந்த சைக்கிள் பண்ணி காட்டி அவர்கிட்ட காட்டினேன். அது ரொம்ப பிடிச்சிருந்தது அவருக்கு. நீங்கள் நிறைய பண்ணலாம் அப்படின்னு என்னை ஊக்குவிச்சார். தொடர்ந்து நான் நிறைய பண்ண ஆரம்பித்தேன். அதோட விளைவுகள் தான் நம்ம நீங்கள் பின்னாடி பார்க்கக்கூடிய இந்த பொருட்கள்லாம். கொஞ்சம் கொஞ்சமாக என்னை நான் மெருகுபடுத்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய செய்ய நிறைய நண்பர்கள் வந்து என்கிட்ட இது ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு விற்பனைக்கு கேட்டாங்க. போதுமான நம்மளோட திறமைக்கு அதிகமான கூலி அதுக்கு தேவைப்படுறதுனால அவங்களோட கட்டுப்படி ஆகலை. அதனால் நிறைய பேருக்கு அதனால் நான் காட்சி பொருளாகவே நிறைய பொருளை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். காட்சி பொருளில் நிறைய நிறைய பேரை கவரணும், எப்படியாவது நம்ம விஷயங்கள் மேலே போகணும் அப்படின்றதுக்காக என்னால் முடிஞ்ச எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளோ பொருட்களை செய்யணும் அப்படின்னு நினச்சி முடிவு பண்ணேன். அதில் இப்போ நான் ஒரு 100 பொருள்கிட்ட செஞ்சுருக்கேன். இந்த தேங்காய் சிரட்டையில் சமையல் பொருள்கள்லேருந்து வீட்டுக்கு வைக்கிற அழகு பொருட்கள் வரைக்கும் நான் செஞ்சுருக்கேன்.
இப்போ அதில் ஒரு 50% பொருட்கள் வந்து வீட்டுக்கு பயன்படுத்துகிற மாதிரி கரண்டி, தேநீர் குவளை, இந்த மாதிரி ஜக்கு அப்படின்ற ஒரு நிறைய பொருட்களை நான் வந்து பயன்படுத்தக்கூடிய பொருளாகவும் பயன்படுத்துகிறேன். இதில் நம்மளுக்கு தேங்காய் சிரட்டையெல்லாம் ஆதிகாலத்துலேருந்தே அதை பயன்படுத்துறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் நிறைய நன்மைகள் இருக்குது. எவ்வளோ கிருமிகளையும் ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே அதை அழிச்சிரும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து ஏற்கனவே அடங்கி இருக்குது. அதில் தேங்காய் நாரில் இருக்கிற அந்த சூடு அது எவ்வளோ பெரிய கிருமியையும் கொன்னுடும் அப்படின்வாங்க. அது மாதிரி நம்ம தேங்காய் சிரட்டையில் உணவாக அதை பயன்படுத்திக்கும் போது அதில் நல்ல சத்துக்கள் நிறைய இருக்குது. அந்த ஒரு காரணத்தினாலேயே நாங்கள் இயற்கை சார்ந்து செயல்படுறதுனாலே எனக்கு இது ரொம்ப விருப்பமான ஒரு தொழிலாக நான் எடுத்து பயன்படுத்தி பண்ணிக்கிட்டு வரேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி இருக்கிற அந்த தேங்காய் சிரட்டையை இது மாதிரி மிஷின் வச்சு அதை நல்லா தேய்ச்சி அதை ஓரளவுக்கு நல்லா பார்க்கக்கூடிய அளவுக்கு வர்ணம் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன மிஷின்களை வச்சு தான் துளை போட்டு அதை நான் ஸ்க்ரூ பண்ணி எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுப்பேன். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ இந்த இயந்திரங்கள் மூலியமாக தான் எனக்கு உதவி பண்ணி நான் செய்ய முடிஞ்சுது. நிறைய பொருட்கள் செய்யும்போது அதோட வடிவம் சரியாக கிடைக்காது. உதாரணத்துக்கு இது நான் ஒரு மாடு மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா மாடு மாதிரியே தெரியாது. அதோட முழுமைப்படுத்தும் போது அதை மாடு மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கு நிறைய கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். இணையதளங்களில் போய் இதோட புகைப்படங்கள்லாம் தெரியும். ஒரு புகைப்படம்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் தான் தெரியும், அதோட பின்பகுதியெல்லாம் என்னோட சிந்தனையில் எடுத்துகிட்டு வருவேன். அது எப்படி ரொம்ப நம்ம ஒரு சில நேரங்களில் மாடை நேராக போய் பார்ப்பேன். ஆனால் சேவல் பண்ணும்போது நிறைய சிரமம் இருந்தது. சேவலோட ஒரு 2-3 பேர் நண்பர்கள் இருக்காங்க சண்டைக்கோழி வளர்க்குறவங்க. அவங்க வீட்டிலலாம் போய் அதை புகைப்படமாக எடுத்துகிட்டு வந்துட்டு அதை பார்த்துட்டு அதன் பாட்டிலாம் நான் செய்ய ஆரம்பித்தேன். சில நேரத்துக்கு அப்புறம் என்ன தேட ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் என்னென்னலாம் கடினமான பொருட்களில் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் சிரட்டைன்னு தான் நினைப்பீங்க. ஆனால் இது வந்து வில்வக்குடுவையிலேருந்து நாங்கள் பண்ணது, வில்வக்காயின்னு சொல்லுவாங்க. அந்த வில்வக்காய் என்னோட நண்பர்கள் வீட்டில் இருக்குது. அதை வீணாக கடந்து கொட்டி கடந்துட்டு இருந்தது. அதை நான் பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு தேநீர் கோலை, இதுவும் ஒரு நல்ல மருத்துவ குணமான காய் தான். இதை பயன்படுத்தினால எந்த விதமான உடம்புக்கு கேடும் கிடையாது, ரொம்ப நல்லது தான் இது மாதிரி பண்ணுறதுல. இதுக்கப்புறம் நாங்கள் சுரக்காய் ஓடு என்னோட வீட்லேயே ஆடிப்பட்டத்துலலாம் போட்டு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த நேரத்தில் தோட்டங்களில் சில நேரத்தில் சுரக்காய், நாட்டு சுரக்காய் போடுவேன். அந்த மாதிரி நாட்டு சுரக்காயோட ஓடு தான் இது. இதை நான் என்னோடய வீட்டுக்கும் நிறைய பயன்படுத்தியிருக்கேன். இதில் ஒரு புல்லட் கூட செஞ்சுருக்கேன். இதில் நிறைய கப்பல் இந்த மாதிரி அந்த பழைய காலத்தில் பயன்படுத்தின ஃபோனு இது மாதிரிலாம் நான் செய்ய முயற்சி பண்ணியிருந்தேன். இதில் நிறைய பொருட்கள் செய்கிறதுக்கு சில நேரங்களில் சிரட்டை மட்டுமே எனக்கு பயன்படாது. இந்த மாதிரி சிரட்டை இதை பயன்படுத்திட்டு இந்த மாதிரி ஒரு தம்பூரா பயன்படுத்தும் போது இதில் கட்டைகளையும் நான் பயன்படுத்தி வச்சுப்பேன். இதே என்னால் தேங்காய் சிரட்டையை உருவெடுத்த பண்ண முடியாது, ஒரு முழு உருவமும் கிடைக்காது. புல்லட் செய்யும்போது கூட பார்த்தீங்கன்னா புல்லட்டில் நான் சில இடத்துல மூங்கில் பயன்படுத்தியிருப்பேன். ஏன்னா அது நேராக வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதனால் மூங்கில்கள் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். இப்போ இதில் இதுக்கு நிறைய இரும்பு பொருட்கள் எதுவுமே இயற்கையோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக என்னோட வேலையில் 90% வந்து இயற்கையான பொருட்களை வச்சே பயன்படுத்தியிருப்பேன். ஏதாவது முடியாத சூழ்நிலை, இப்போ இந்த மாதிரி ஒரு கம்பி தேவைப்படுது, அந்த இடத்துல என்னால் கம்பி போட முடியாது, ஒரு ஒயர், அந்த நூல் போட்டிருக்கேன். அந்த மாதிரி இந்த ஒயர் மாதிரி வர இடத்துக்கு நூல் போட்டிருப்பேன். இது வந்து பிளாஸ்டிக், அதை என்னால் தவிர்க்க முடியல. நெகிழி இல்லாத முடிஞ்ச அளவுக்கு எதையும் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இது என்னோட வீட்டில் விளைஞ்ச ஒரு சுரக்காய். இதை பார்க்கும்போது எனக்கு அந்த பழைய காலத்துக்கு உண்டான ஒரு சிந்தனை தான். அதை வச்சு தான் நம்ம எந்த விதமான பொருட்களையும் நம்ம செய்ய முடியும். அதன்படி தான் நம்ம வீட்டில் விளைஞ்ச இந்த சுரக்காய். இதை பார்க்கும்போது எனக்கு அந்த பழைய காலத்து தொலைபேசி தான், முன்னாடி கிரகாம்பல் காலங்களில் பயன்படுத்தினாங்க இல்லையா, அது மாதிரி இதெல்லாம் எடுத்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பார்வை, நம்மளோட கண்ணோட்டம் எப்படி இருக்குமோ அதுதான். அந்த சிந்தனைப்படி இதை நான் பார்த்து செஞ்சு வச்சுருந்தேன். இதுவும் நம்ம வீட்டில் விளைஞ்ச ஒரு சுரக்காய் தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பனை வீடு, பனை மரத்துங்களில் துண்டு போட்டு நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக இதை பார்த்து பண்ணேன். இது வந்து பனை வீடு, நீங்கள் பார்க்குறது தான் இது. இது சுற்றி பனை மரம் தான். பனை மரத்தை குடஞ்சிட்டு வெளியில் வந்து இது ஒரு பார்வையாக, இது நிறைய இடங்கள்ல நிறைய பேர் வீட்டு வாசலில் கூட வெட்டி போட்டிருப்பாங்க தேவையில்லாமல். அது அழகு சாதன பொருட்களாவோ அல்லது நம்மளோட தேசிய நம்மளோட மாநில மரம் இது, அது ஒரு ஞாபக சின்னமாகவும் வச்சுக்கலாம் நம்ம. இது நிறைய பேருக்கு பரிசாக கூட நீங்கள் இப்படி செஞ்சு கொடுக்கலாம். ஒன்றும் பெரிய வேலைப்பாடு இல்லை. முன்னாடி இது உங்களோட கற்பனைக்கு ஒரு கதவு வீடு மாதிரி செஞ்சு தயாரித்து அது நிறைய பேருக்கு நீங்கள் பரிசாக அன்பளிப்பாக கொடுக்கறதுக்கும் இது ஏதுவாக இருக்கும். இது பனை மரத்தோடது தான், இது நம்மளோட மாநில மரம். ரெண்டாவது இது வந்து மூங்கில் வீடு. சாதாரணமாக எல்லாருக்கும் ஒரு கற்பனை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பயன்படுத்துகிறவங்க இதை சிட்டுக்குருவிகளுக்கோ, என்னோட தோட்டத்தில் நான் வச்சுருக்க ஒரு சில மரங்கள் மூலிமா தேன் சிட்டுக்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அது நான் செஞ்ச ஒரு பெரிய முயற்சி, அதுக்காக இது ஒரு முயற்சியாக தயார் பண்ணியிருக்கேன். ஆனால் அவங்களுக்கு இந்த வீடு பிடிக்கல போல இருக்குது, இதில் கொடுத்தன வர்றதுக்கு அவங்க யோசிக்கிறாங்க. மற்றபடி இது அவங்களுக்கான வீடு தான் இது. இதை நீங்களும் தயாரிக்கலாம். கடையில் போய் நெகிழியோட இருக்க ஒரு பொருளை வாங்கி நீங்கள் வைக்கிறதோட உங்களோட சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி ஒரு 4 மூங்கில தான் நீங்கள் வைக்க போகிறீங்க. அதை அளவு பார்த்து வைக்கணும். இந்த மாதிரி ஒரு வீடு நீங்கள் பறவைகளுக்காக பயன்படுத்துறதுனால அது ரொம்ப அழகாகவும் இருக்கும், உங்களையே நிறைய பேர் ரசிப்பாங்க. தண்ணி குடிக்கிறதுக்கும் நம்ம வீட்டில் பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் சிரமமான விஷயம், எனக்கே இது சிரமமாக தான் இருந்தது. தேநீர் குவளை மாதிரியும் அல்லது இந்த மாதிரி ஜக்கு மாதிரி நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, பழைய காலத்து ஜக்கு, அந்த மாதிரி இது பயன்படுத்திக்கலாம். இது நான் என்னோடய பசங்களுக்கு அரசாங்கம் போட்ட ஒரு நல்ல வேலை. பள்ளிக்கூடங்களில் வந்து பிளாஸ்டிக் தவிர்க்கிறதுக்காக தண்ணீர் குடுகை வந்து இரும்புலையோ அல்லது காப்பர்லையோ எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஏன் கொட்டாங்குச்சியில் கொடுக்கக்கூடாது, நம்ம தான் கொட்டாங்குச்சியில் வச்சு பயன்படுத்துகிறோமே அப்படின்னு இதை பசங்களுக்காக நான் செஞ்சேன். நீங்களும் இது செய்கிறது ஒரு பெரிய வேலை இல்லை. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மண்ணுக்கு, நம்ம அந்த வாழ்கிற நம்மளை காப்பாற்றுற இந்த மண்ணுக்கு நீங்கள் நெகிழி இல்லாத ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற பொருட்களை வச்சு, வீணாக போகிற பொருட்களை வச்சு, உதாரணத்துக்கு நான் உட்காந்துருக்கேன் இல்லையா இருக்கை, இது கூட நம்ம கேடு தர்றது தான். ஆனால் இதை மறுபடியும் நம்ம இதை எரித்து அல்லது வேறு ஏதாவது ஒன்று பண்ணி அதை கேடாக்கிறதோட நம்ம இதை வேறு ஏதாவது ஒரு மறுசுழற்சி முறையில் பயன்படுத்திக்கிறதுனால இதோட மாசு நம்மளுக்கு குறையுது. அதனால் அதையும் நீங்கள் ஒரு குறிப்பாக எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் என்னென்ன பண்ண முடியும்னு அது இதில் என்னால் தவிர்க்க முடியாதது தான் இது. அது 90% இந்த 10% இது மாதிரி. இதை நீங்கள் தலைக்கு போடுற அந்த ஷாம்புக்காகவும் பயன்படுத்திக்கலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு நான் சீயக்காய் பயன்படுத்துகிறேன். இது நீங்கள் அது மாதிரி பயன்படுத்திக்கலாம். இந்த சானிடைசர் காலங்களுக்கு இதை நான் பயன்படுத்தினேன், இதுவே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களோட சிந்தனைக்கு என்னென்னலாம் முயற்சி பண்ண தோணுதோ அதெல்லாம் இப்போ நான் உங்களோட ஒரு 3% தான் பயன்படுத்துவேன். நீங்கள் 10% யோசித்து இதோட நல்ல சிறப்பான பொருட்கள்லாம் செய்யலாம். நீங்கள் பார்க்குறவங்க அதை நீங்கள் தூக்கி போட்டிருக்கலாம். நீங்கள் இதை செய்கிறதுனால நீங்கள் ஒரு கடவுளாக மாற போகிறீங்கன்றது தான் அர்த்தம். ஏன்னா சாதாரண ஒரு கொட்டாங்குச்சி கீழே கறந்ததுன்னா அதை எல்லாருமே எட்டி வச்சுட்டு கூட போவாங்க. ஆனால் அதை நீங்கள் ஒரு உருவாக்கி அதுக்கு ஒரு உயிர் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் ஒரு சிறந்த ஒரு இறைவன் தான் நீங்கள் கிட்டத்தட்ட. இதை நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் தூக்கி போட்டிங்கன்னா இது ஒரு உயிருள்ள குழந்தை மாதிரி தான். ஐயோ இதை கீழே விட்டுட்டோமே அப்படின்றது தான் அடுத்தவங்க எடுப்பாங்க. அதிகபட்சமாக நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தேங்காய் சிரட்டையை எரிக்கிறதுக்காக பயன்படுத்துவீங்க. அது இல்லாமல் நீங்கள் இதை மதிப்பு கூட்டி இதுக்கு ஒரு உயிரோட்டம் கொடுத்து இதை உங்கள் வீட்டுக்கே தேவையான கலைப்பொருளாவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பொருளாவோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப சிரமப்பட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு குவளை செய்யறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான சிந்தனையுமே தேவை கிடையாது. இதை பாதியான அளவில் தேய்க்க போகிறீங்க. ஒரு கரண்டி ஒன்று தயார் பண்ணிக்க போகிறீங்க. இதில் நீங்கள் என்ன ரசம் மாதிரி, சூப்பு மாதிரி, அல்லது என்ன வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுல உங்களுக்கு ஒரு பெரிய சிரமமே கிடைக்காது. இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு உள்ள ஆர்வம் உங்களை எல்லாத்தையுமே செய்ய தோண்டிடும். நான் இது இப்படி தான் ஆரம்பித்தேன், இதிலேருந்து தான் நான் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போனேன். முதல் பயணம் வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு கோலை தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க போனோம். இதுலேருந்து தான் நாங்கள் மற்றதை எடுத்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய தோட்டத்தில் ஒரு செம்பருத்தி பூ பார்த்தேன். ஏன் நம்ம ஒரு பூ கொத்து செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் இதை செஞ்சது. இதில் எல்லா விதமான பூவும் இருக்கும். இதில் செம்பருத்தி, தாமரை மட்டும் இன்னும் முயற்சியில் இருந்துகிட்டு இருக்கு, ஒரு தாமரை பண்ணணும் அப்படின்னு. இதில் ஒரு குட்டி பறவை வந்து உட்காந்துரும். என்னோட தோட்டத்தில் ஒரு குட்டி பறவை உட்காரும். அதோட என்னமா இது பண்ண ஒரு பட்டாம்பூச்சி இதில் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணேன். இந்த மாதிரி பட்டாம்பூச்சி குருவிலாம் பண்ணும்போது ஒரு சிந்தனை தோணுச்சு, இதே மாதிரி நம்ம ஏன் சாவி கொத்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாவி கொத்துக்கள்லாம் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு கோவில் நிகழ்ச்சியில் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அந்த கோவில் நிகழ்ச்சிகளுக்கு நான் சாவி கொத்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஸ்டார், இந்த மாதிரி இதய வடிவத்தில் உள்ளது, இந்த மாதிரி பறவைகள் வைக்கிற மாதிரி, இதுலேயே பட்டாம்பூச்சி இருக்கிற மாதிரி, அந்த மியூசிக்கோட சின்னம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சிவன் லிங்கத்தோட உருவம், அது சிலுவை வடிவம், இது மாதிரி பல வடிவங்களில் இந்த ஷெட்யூல்காரர்கள் ஆடுவாங்கள்ல பேட், அந்த மாதிரி பூ, இந்த மாதிரி பல வடிவங்களில் ஒரு 100 சாவி கொத்தாவது செய்யணும் அப்படின்ற முயற்சியில் நிறைய இருக்கேன். நாய் வடிவம் உள்ளதெல்லாம் நாங்கள் இப்போ சமீபத்தில் செஞ்சிட்ருக்கோம். அதெல்லாம் கூட ரொம்ப அருமையாக இருக்கும் பார்வைக்கு. அதை நீங்கள் பயன்படுத்தும் போது கூட உங்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னாவே இது என்னடா இது புதுசாக இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தனித்துவம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த சாவி கொத்துக்கள் உங்களுக்கு மனசை கவரும். இப்போ இந்த டெல்லியில் நடந்த விவசாய போராட்டம் இருந்தது இல்லையா, தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க.
அவங்களோட பின்னணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிராக்டர் பேரணி இருந்தது. அப்போது அதோட சிந்தனை ஓட்டத்தில் என்னால் அவங்களுக்கு எதுவும் உதவி பண்ண முடியல. ஆனாலும் அந்த ஒரு சின்னமாக நான் அந்த நேரத்துக்கு இந்த டிராக்டர் நான் செஞ்சு பண்ணேன். இது அவங்களுக்கு உண்மையாகவே நான் இதை அந்த நேரங்களில் யாராவது ஒரு சிறந்த அங்கே போராளிகளுக்கு நான் இதை அன்பளிப்பாக கூட கொடுத்துருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட போராட்டம் வலுவானதாக இருந்தது. அவங்களோட ஞாபக சின்னமாக ஒவ்வொரு பொருளும் நான் பார்க்கும்போது, நான் ஒரு புல்லட் வாங்கினேன். நான் வாங்கும்போது தான் என்னோடய புல்லட் அதை மாதிரி பார்த்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணேன். அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் ஏதாவது ஒன்று பார்த்தேன்னா அதனோட தொடர்ச்சி தான் நான் செய்ய ஆரம்பித்தேன். அது மாதிரி நீங்களும் செய்யலாம், ஒன்றும் பெரிய கஷ்டமும் கிடையாது அது. இப்போ இந்த பனை சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பண்ணியிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு எங்கள் அமைப்புலேருந்து நாங்கள் இந்த மாதிரி பனைகளை நிறைய பொருட்கள் செய்ய ஆரம்பித்தோம். இதிலிருந்து நிறைய வண்ணங்கள் நாங்கள் எடுத்திருப்போம். என்னோட வீட்டில் கூட நீங்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா இங்கே தோட்டத்திலே கூட பார்க்கலாம், நிறைய பனை சார்ந்த பொருட்களை நாங்கள் பயன்படுத்தியிருப்போம். பனை, சுரைக்காய் ஓடு, மூங்கில், இந்த மாதிரி நெகிழி இல்லாத பொருட்களை நாங்கள் அதிகமாக பயன்படுத்துவோம். இதுலேயே எங்களுக்கு நிறைய பொருட்கள்லாம் செய்ய தோணும். இந்த தோரணம், இந்த மாதிரி தோரணம் முழுக்க இயற்கையான ஒரு முறையில் எங்களால் முடிஞ்ச ஒரு அழகு அலங்காரம் பண்ணி கொடுக்க முடிஞ்சுது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து எங்களால் எங்கள் அமைப்பு மூலிமா இந்த மண்ணுக்கு துரோகம் இல்லாத விஷயங்களாக நாங்கள் செஞ்சு நகர்த்திட்டு வரோம். மறுசுழற்சி முறை, தற்சார்பு முறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முறைகளை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம். என் வீட்டில் சின்னதாக ஒரு முருங்கைக்காய் விளைச்சா கூட என் நண்பர்களுக்கு கொண்டு போய் கொடுப்பேன். அவங்க வீட்டில் மாங்காய் இருந்தால் கூட அவங்க என்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. பழைய காலத்துக்கு உண்டான அந்த தற்சார்பு முறையை கொஞ்சம் கொஞ்சமாக புதுப்பிச்சுட்டு வரக்கூடிய ஒரு சில விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். இப்போ சிரட்டையில் செஞ்ச பொருட்கள் வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டீங்க. பயோகேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, உயிரிய வாயு, அது சம்மந்தப்பட்டதையும் என்னோட சின்ன தோட்டம், ரொம்ப பெரிய அளவில் இருக்காது, சின்ன தோட்டத்தையும் நீங்கள் இப்போ இதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் சொன்ன தோட்டம் இதுதான். என் வீட்டில் கொஞ்சம் இடம் தான் இருக்கும். இந்த இடத்துல நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்களா? இது ஒரு 20க்கு 15 அந்த அளவுல உள்ள சின்ன இடம் தான். இதில் என்னால் முடிஞ்ச இயற்கை விதை, அதாவது ரசாயனம் கலக்காத ஒரு உரை, மரபணு மாற்றம் பண்ணப்படாத எந்த விதையாக இருந்தாலும் அந்த விதையை நான் இங்கே பயன்படுத்துவேன். இங்கே நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சாரணைக்கீரை, மூக்காரட்டை இனம் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, சாரணை. இந்த மாதிரி சாரணை கீரை இதை நம்ம வீட்டுக்கு கீரைக்காகவும் பயன்படுத்திப்பேன், என்னோட கடைக்கு சூப்புக்காகவும் பயன்படுத்திப்பேன். இது மணத்தக்காளி கீரை. இது பார்த்தீங்கன்னா பசலை, நம்ம தேவையான ஒரு பொருள் தான், இது குளிர்ச்சிக்கு தேவையானது. இதுவும் நான் கடைக்கு பயன்படுத்திப்பேன், சூப்புக்காகவும் வீட்டுக்கும் குழம்புக்காக பயன்படுத்திப்பேன். இது வெள்ளை சங்குப்பூ, இது பனை மரத்துலேருந்து நான் இதை பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் தொட்டி வைக்கிறது அந்த மாதிரி பிளாஸ்டிக் உரை அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பனை மரத்துலேயும் இதை பயன்படுத்தலாம். இதில் நம்ம இலை பிரண்டை வச்சுருக்கேன். இலை பிரண்டை நிறைய பேர் வீட்டில் இருக்குமா என்னன்னு தெரியல. பிரண்டையிலேயே இலை ரகம் அது. இது நம்ம அசோலா கோழிகளுக்காக பயன்படுத்துகிற ஒரு உணவு. இப்போ உள்ளே பார்க்குறீங்க இல்லையா, இது அல்லிப்பூ. அந்த மாதிரி இந்த மாதிரி அல்லிப்பூ உள்ளே பார்த்தீங்கன்னா கலர் மீன் மேலே இருக்க அந்த அசோலா, இதெல்லாமே நம்ம ஒரு பயன்பாட்டுக்கு உள்ளது தான். இதுவும் மறுசுழற்சி முறைக்கு ஒரு தேவையான ஒரு பொருட்கள்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வர கழிவுகளை நீங்கள் இதுக்கு விட்டீங்கன்னாவே போதும், இது ஒரு நல்ல உரமாக தான் அமையும் இந்த செடிங்களுக்கு. இது வந்து நாட்டு அவரை. இது பார்த்தீங்கன்னா மேலே படர விட்டுருக்கேன்.
ரொம்ப மெலிசாக வரும். இதை நீங்கள் பார்க்குறதுக்கு சின்ன ரகமாக தான் இருக்கும் இந்த நாட்டவரை. இது போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் இருக்கும். ஆடிப்பாட்டத்துக்கு முன்னாடியே போட்டு விட்டது. இந்த மழைக்கு நல்லா வந்திருக்கு. இந்த ரகம் இப்போ நிறைய பேர் இடத்துல இல்லை. நீங்கள் கடைகளில் போய் சாப்பிட்ற ரகம் வந்து வேறு. இது நாட்டு ரகம், வெள்ளை அவரைன்னு சொல்லுவாங்க. இந்த ரகம் கூட நிறைய விதைகளை நாங்கள் பரவல் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய நண்பர்கள்கிட்ட கொடுத்து இதை அடுத்தவங்க வளர்த்து இதை நல்லா இந்த மாதிரி ரகங்கள் தான் நம்ம இப்போ கிடைக்கிறது கிடையாது. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா இதோட சுவை வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா அது அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ கம்பு மாதிரி போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம தோட்டத்துக்கு புது வரவுகள் நிறைய பேர் இருக்காங்க. சிட்டுக்குருவிங்கெல்லாம் நிறைய வருது. அவங்களுக்கான ஒரு உணவாக இந்த பாத்தியை நான் அப்படியே விட்டுட்டேன். இதில் கம்பு போட்டு விட்டேன்னா அவங்க வந்து இதை சாப்பிட்டோன்னு. நான் கம்பு வாங்கிட்டு வந்து போடுறதோட பயிர் பண்ணி போட்டேன்னா அது அவங்களுக்கு பயனாக இருக்குமேன்றதுக்காக இது அவங்களுக்கான ஒரு விஷயமா விட்டுருக்கேன் நான். இது அவங்களுக்கான தண்ணி, அதில் இறை கொஞ்சம் வைப்போம் பக்கத்தில். இது அவங்களுக்கான ஒரு இடமாவும் அமையட்டும் அப்படின்ற மாதிரி பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இதில் பருப்பு கீரையை நீங்கள் பார்க்கலாம். பருப்பு கீரையெல்லாம் இப்போ நம்ம ஏரியாவில் கிடைக்கிறதுல மாதிரி வளர்க்குறது தான். நம்ம ரோட்டில் எங்கேயா கிடைக்கிற பொருள் தான். சாரணை கீரையாக இருந்தாலும் சரி, பருப்பு கீரையாக இருந்தாலும் சரி, இப்போ கீரைகள் வாங்குறது வேறு மாதிரி கீரைகள் தான் வாங்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த பனை மரத்தை வளர்த்து எப்படியாவது பார்க்கணுன்னு ஆசை. அதனால் இங்கே ஒரு பனை மரம் வச்சுருக்கேன். இது எவ்வளோ நாளில் வளரும்னு தெரியாது. இது வந்து உருட்டு பிரண்டை ரகம்னு சொல்லுவாங்க. பிரண்டையில் 6 வகையான பிரண்டையில் அது ஒரு உருட்டு பிரண்டை ரகம்னு சொல்லுவாங்க. இது முடக்கத்தான். நம்ம கடைக்கு இதுவும் ஒரு பயன்படுத்துகிற பொருள், நம்ம வீட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்போ முடக்கத்தான் அழிந்து வர்ற நிறைய மூலிகையில் இதுவும் ஒன்றாயிடுச்சு. முடக்கத்தான்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு ஆகிட்டாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நிறைய முடக்கு சார்ந்த நிறைய விஷயங்கள், நம்ம முடக்குவாதம் அந்த மாதிரி விஷயங்களுக்கு இது ரொம்ப பயன்படும். இந்த தோசையிலையும் பயன்படுத்திக்கலாம், சூப்பும் போட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு செடி இதை நம்ம வீட்டில் எளிமையாக வளர வைக்க, அழகு செடிகள் வளர்கிற இடத்துல இங்கே இந்த மாதிரி பொருட்களை வளர்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது மாதிரி சின்ன இடங்கள்லேயே நீங்கள் வளர்க்கலாம். இது சாதாரணமாக. இது பாருங்கள், தூக்கணாங்குருவியோட ஒரு கூடு. குருவிகள் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க தான் நம்ம சுழற்சிக்கான ஒரு பெரிய வேலை. குறைந்த அளவில் இடம் இருக்குது, என்னால் என்ன பண்ண முடியும்லாம் நினைக்காதீங்க. நான் சின்ன இடத்துல தான் இந்த ஒரு நாட்டு கொய்யா இருக்குது, அதை சார்ந்து இந்த சுண்டக்காய் செடி இருக்குது, ஒரு சின்ன செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி. நாட்டு செம்பருத்தி பூவை நீங்கள் சும்மா இருக்கும்போது அந்த மகரத்தை மட்டும் கிள்ளிட்டு சாதாரணமாக நீங்கள் சாப்பிட்டாலே போதும். அது ரொம்ப ஆரோக்கியம் தரும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சுண்டைக்காயும் நம்ம மறந்துட்டோம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த சுண்டைக்காயெல்லாம் நம்ம வீட்டில் சாதாரண ஒரு தொட்டியில் வச்சிங்கன்னா கூட வளரும். அழகாக இதை வச்சுட்டு இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்களே இயற்கையாக எந்த விதமான ரசாயனமும் கலக்காத, எவ்வளோ வேதனையான ஒரு சொல் அப்படின்னு சொன்னால் இயற்கை விவசாயம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? விவசாயம்னாலே இயற்கை தான். அதில் இயற்கை விவசாயம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம நஞ்சு கலந்த ஒரு உலகத்தில் வந்துட்டோம். அதனால் இயற்கையான முறையில் விவசாயம் அப்படின்றதான் இப்போ நாங்களும் சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இயற்கையான முறையில் நீங்கள் செஞ்சு இதை சாப்பிடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தவசிக்கீரைன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாகவே இதை நீங்கள் கிள்ளி அப்படியே உருவி சாப்பிட்லாம். இது மாதிரி இருக்கிறத வந்து சாப்பிட்லாம். இது வந்து நாட்டு ரகமான ஒரு தக்காளி, சின்னதாக இருக்கும், ரொம்ப புளிப்பு சுவை உள்ளதாக இருக்கும். இது மாதிரி ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி உடனே வேர் பிடிக்காது இல்லையா, அது மாதிரி ஒரு சின்ன கூடு மாதிரி வெட்டி நீங்கள் வச்சிங்கன்னா இந்த வேருக்கும் அந்த வேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இது வேர் பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அதோட வேலையை அது காட்ட ஆரம்பிச்சிடும். நல்லா இது பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ.
கற்பூரவள்ளி, இதில் நீங்கள் பஜ்ஜி போடலாம். என்னோடய தோட்டத்துக்காக நான் வளர்க்குறேன். ஆனால் இதில் நான் பஜ்ஜி போட்டு என்னோடய கடையில் பயன்படுத்தியிருக்கேன். ஒன்றுமே பெரிய வேலை இல்லை. பஜ்ஜி மாவு கரைச்சிட்டு இதை நீங்கள் இந்த இலையை கிள்ளிட்டு இந்த இலையை அப்படியே முக்கி நீங்கள் பஜ்ஜி போடலாம். ஒரு பெரிய வேலையே இல்லை. இதான் தேங்காய் நார் கழிவுகளை வச்சு மண் இல்லாத விவசாயம்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. நிறைய தோட்டங்களுக்கு இந்த தேங்காய் நார் கழிவுகளை போட்டு தான் பயன்படுத்துகிறாங்க. மண்ணை ரொம்ப மெத்தனமாக ஆக்கும். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி மெது மெதுன்னு இருக்கும். வேர்கள் சீக்கிரமாக பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது வெறும் தேங்காய் நாரை மட்டுமே வச்சு நான் போட்டிருக்கேன். இதில் ஒரு மஞ்சள் வச்சுருக்கேன், சுற்றி அரைக்கீரை தூவிருக்கேன். இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நான் இப்போ தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். இது நல்லா வரும்னு நினைக்கிறேன். இது வந்து வெத்தலை வெள்ளிக்கிழங்கு நீங்கள் பார்க்குறது நிறைய இடங்களில் அழிஞ்சு வர்ற விஷயம் தான் இது. காற்றுல விளையக்கூடிய உருளைக்கிழங்குன்னு கூட இதை சொல்லுவாங்க. நிறைய திருமண நிகழ்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலையை மாப்பிள்ளைக்கு ஏமாற்றுவாங்க, வெத்தலைன்னு சொல்லிட்டு இதை கொடுத்து ஏமாற்றுவாங்க. அந்த மாதிரி அழிஞ்சு போன கலாச்சாரத்துக்கு உண்டான ஒரு பெரிய பொருள் இது. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, பயோகேஸ், உயிரியல் வாயு. இந்த உயிரியல் வாயு வந்து ஒரு நண்பரோட வீட்டில் பார்த்தேன். ஒரு நிறுவனம் வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. 19,500 கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் விலையாச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சின்ன டேங்க்கில் சாணக்கழிவு தான். செய்முறை எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக நிறைய பேரை அந்த வலையொலிகளை போய் பார்த்தேன். அவங்களோட முகவரி அல்லது எண்லாம் தேடி கொண்டு போய் பார்த்து அவங்களுக்கு அழைப்பு கொடுத்து கேட்டு பார்த்தேன். ஐயா இதெல்லாம் எப்படி பண்ணணும், பயோகேஸுன்றாங்களே அது என்ன, அது என்னென்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அவங்க எல்லாம் வியாபார ரீதியாக தான் பார்க்க ஆரம்பித்தாங்க. நீங்கள் வந்து என்னோடய யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், அல்லது நான் வெளியிட்ட வீடியோலலாம் போய் பாருங்கள், அதில் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிக் கொடுக்குற எண்ணத்தில் யாரும் இல்லை. அப்போ நான் என்னோடய நண்பர் வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்து அதில் என்னென்னலாம் இருக்குன்றதை தேடி பார்த்தேன். அதனோட முயற்சி தான் இந்த பயோகேஸ். இப்போ இதில் கிட்டத்தட்ட நான் 100% வெற்றி அடைஞ்சிட்டேன். இதுக்கு நிறைய பரிமாணங்களை தாண்டி வந்திருக்கேன். இதான் இந்த கழிவை தான் நான் இப்போ இது உள்ளே ஊற்ற போகிறேன். இது ஊற்றுனா இப்போ ஏற்கனவே ஊற்றிருக்கிற தண்ணி இது வழியாக வெளியில் வரும். இப்போ நான் ரெண்டாவது இன்றைக்கி ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி சாண கழிவுகளோ காய்கறி கழிவுகளையோ நீங்கள் இதில் போட்டிங்கன்னா இந்த கேஸ் தொடர்ந்து உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். காலையில் ஒரு முறை நிரம்பும், அடுத்தது இரவு ஒரு முறை நிரம்பும். சாணத்தை கொட்டிட்டோம் நம்ம. இந்த சாணத்தை நீங்கள் தனியாக கலக்கிட்டு கூட நீங்கள் உள்ளே ஊற்றிடலாம், இல்லை இப்படி போட்டுட்டும் ஊற்றலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதான் அதோட கழிவு. நீங்கள் இதை போட்டுட்டு இது உள்ளே போய் கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் கேஸ் உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ இது மேலே ஊற்றிட்டோம் இல்லையா, இதோட கழிவுகளை இது நமக்கு உள்ளே இறங்கணும்னா இந்த கழிவுகளை எடுக்கணும். இப்போ இது உள்ளே இறங்கிடும்.
அவ்வளோதான், இது உள்ளே இறங்கிடுச்சு. இந்த கழிவு போயிடுச்சு நம்மளுக்கு. இந்த பயோகேஸ்லேருந்து வரக்கூடிய இந்த கழிவு நம்ம இயற்கை விவசாயத்துக்கும் அல்லது உரத்துக்கோ இது மாதிரி ஒரு உயிர் சத்து உள்ள ஒரு உரம் வந்து எதுவுமே கிடையாதுன்னா அந்த அளவுக்கு இது நல்ல வளமானது. இதை 3லேருந்து 4 அளவுக்கு தண்ணி, இப்போ ஒரு ஜக்கு தண்ணி இதில் ஒரு ஜக்கு எடுக்கிறீங்கன்னா 3 ஜக்கு தண்ணி கூடுதலாக போட்டு 4க்கு 1ன்ற கணக்கில் இதை கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு நீங்கள் செடிங்களுக்கு விட்டிங்கன்னா நல்ல ஒரு உர ஊக்கியாக இதை பயன்படுத்திக்கலாம். இது ஒரு நல்ல மறுசுழற்சி முறைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக பயன்படுத்தலாம். முன்ன நான் சொன்னேன் இல்லையா, இந்த பைப் ஒன்று போகுதுன்னு, இந்த காலி இடத்துல தான் கேஸ் உற்பத்தி ஆகும். இந்த கொஞ்சம் இடத்துல அந்த பூச்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்து அங்கே அந்த கேஸ் இது வழியாக உற்பத்தி ஆகிறது. அதிகமாக அதிகமாக இந்த குழாய் வழியாக நம்மளுக்கு மேலே வரும். இதில் வந்து இதை ஒவ்வொரு டியூப்லேயாக நம்மளுக்கு அது இணைக்க ஆரம்பிக்கும். இப்போ இதை 4த்துலேயுமே வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக இருக்குது. இது 4ங்கிறது 8ஆக கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் போடலாம். இது 4 வந்து எனக்கு 40 நிமிஷம் எரியும். இப்போ நான் அந்த இதோடு தான் இணைச்சிருக்கேன். அந்த ஓஸ் சொன்னேன் இல்லையா, இது ஓஸில் வந்து இங்கே ஒரு வால்வு வச்சுருக்கேன். இந்த அடுப்பு நிறைய இடத்துல இணைச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நிறைய இடங்களில் சின்னதாக கம்பி மாதிரி உள்ள அடுப்பெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இப்போ நிறுவனங்கள் கொடுக்கக்கூடியது கூட அப்படி தான் இருக்கும். ஆனால் இது என்னோடய வீட்டில் பழசாக கடந்தது. இதை நான் எடுத்து இதில் இணைச்சா என்ன அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்தேன். அப்போ கீழே பார்த்தா ஒரு சின்ன நிப்பு தான் இருக்கும். அதை நீங்கள் கிரைண்டிங் பண்ணி மெலிசாக துள்ளு, ஏன்னா அழுத்தம் அதிகமாக இருக்கிற எரிவாயுவுக்கு தான் இதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த அழுத்தம் அதிகமாக இருக்குன்னா சின்ன பின்னாக தான் இருக்கும். அதை நீங்கள் கிரைண்டிங் பண்ணி தேய்ச்சிட்டு நீங்கள் பெரிய அளவில் ஓட்டையாக மாற்றிட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு ஓஸ் கொடுத்து போட்டிங்கன்னாவே தாராளமாக இதை பயன்படுத்தலாம். இது ஒரு பெரிய சிரமமான வேலையும் கிடையாது. இப்போ இதில் நீங்கள் பயன்படுத்தும் போது 3த்துக்கும் பயன்படுத்திக்கலாம். அழுத்தம் குறைவாக இருக்கிறதுனால நான் ஒரே ஒரு அடுப்பு மட்டும் இதை இணைச்சிருக்கேன். இதுவும் இணைச்சிருக்கேன், ஆனால் அதிக பயன்பாட்டுக்கு இல்லை. இது ஒன்று மட்டும் நான் பயன்படுத்துகிறேன். இப்போ நான் எரிய வைக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு இது எரியும். இதை நீங்கள் குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்த தேங்காய் சிரட்டை ஆகட்டும், அது தோட்டமாகட்டும், பயோகேஸ் உயிரிய வாயுவாகட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களால் செய்ய முடியாது ஒன்றும் கிடையாது. நான் இந்த ஊரடங்கு காலத்தில் வீட்டில் இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்த காலங்களில் தான் இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப எளிமையான விஷயம். நானே இதை செய்கிறேன் அப்படின்னா உங்களை மாதிரி ஆளுங்க தாராளமாக இதை ஈஸியாக செய்யறதுக்கு ரொம்ப வகையாக இருக்கும். ரெண்டாவது, இது காலி இடங்கள் உங்கள் வீட்டில் கிடக்கு அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிங்க. ஒரு வேளை அதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன நாட்டம் இருக்குன்னா, நான் இப்போ இதில் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருக்கிறதுனால என்னோடய சிந்தனை உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு இதை சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன்.